நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு தங்கம் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. பெரிய லெவலில் சரியில்லை, ஓரளவுக்கு சரிஞ்சிருக்கு. வாங்க தங்கம் மற்றும் வெள்ளி சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை அக்யூரேட்டாக அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். தங்கம் சரிஞ்சா வாங்குறதுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் வீடியோட எண்டில் ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க நண்பர்களே, டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல வெள்ளியின் விலையெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் 196 ரூபாய், 8 கிராம் 1568 ரூபாய், 10 கிராம் வாங்கினீங்கன்னா 1960 ரூபாய், 100 கிராம் வாங்கினீங்கன்னா 19,600 ரூபாய். ஒரு கிலோ பார் இன்னைக்கு 1,96,000 ரூபாய் நண்பர்களே. நேற்று விலையை விட இன்னைக்கு வெள்ளி விலையை கம்பேர் பண்ணீங்கன்னா கிராமுக்கு ஒரு 4 ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. கிலோ கணக்கில் கம்பேர் பண்ணீங்கன்னா 4000 ரூபாய் ஒரு கிலோ வெள்ளி பாருக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே, நேற்று விலையை விட இன்னைக்கு. சரி நண்பர்களே, வாங்க நண்பர்களே, அடுத்து சுத்த தங்கமா 24 கேரட் தங்கம் சரிஞ்சிருக்கு. அது என்ன விலை அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுல ஒரு கிராம் 13,091 ரூபாய், 8 கிராம் சவரன் பார்த்தீங்கன்னா 1,04,728 ரூபாய், 10 கிராம் வாங்கினீங்கன்னா 1,30,910 ரூபாய், 100 கிராமா வாங்கினீங்கன்னா 13,09,100 ரூபாய்க்கு விற்பனை பண்றாங்க. நேற்று விலையை விட தங்க விலை இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா 22 ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே கிராமுக்கு. சவரனுக்கு 176 ரூபாய் 24 கேரட்ல சரிஞ்சிருக்கு நண்பர்களே. பெரிய லெவலெல்லாம் சரியில்லை நண்பர்களே, லைட்டாக தான் சரிஞ்சிருக்கு. சரி வாங்க நண்பர்களே, அடுத்து 22 கேரட்டான ஆபரண தங்கம் சரிஞ்சிருக்கு. என்ன விலை அப்படிங்கிறத பார்த்தலாம். இதில் ஒரு கிராம் 12,000 ரூபாய், கிராமுக்கு 20 ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதில் 8 கிராம் பார்த்தீங்கன்னா 96,000 ரூபாய் நண்பர்களே, கிராமுக்கு இதில் 160 ரூபாய் சரிஞ்சிருக்கு. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1,20,000 ரூபாய். இதில் 100 கிராம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12 லட்ச ரூபா நண்பர்களே. 100 கிராமுக்கு ஒரு 2000 ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. கண்டிப்பாக நம்ம 100 கிராம்ல வாங்க முடியாது, சரிஞ்சிருக்கு அப்படிங்கறத உங்களுக்கு சொல்றேன். சரி நண்பர்களே, இப்படி சரிஞ்ச தங்கம் விலை மேலும் அதிகரிக்குமா இல்லை குறையுமா, எக்ஸ்பர்ட்லாம் என்ன சொல்றாங்க அப்படிங்கறத வாங்க நண்பர்களே பார்த்துடலாம். சர்வதேச சந்தையின் அடிப்படையில் தங்கம் விலை பார்த்தீங்கன்னா நாள்தோறும் நிர்ணயம் செய்யப்படுகிறது நண்பர்களே. கடந்த மாசம் பார்த்தீங்கன்னா தங்கம் விலை 97,000 ரூபாய் வரைக்கும் கடுமையாக அதிகரிச்சது. மறுபடியும் இப்போ 96,000 ரூபாய்க்கு வந்துருச்சு நண்பர்களே, கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சு. கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன் இருந்த தங்கம் மற்றும் வெள்ளி விலையை ஒப்பிடும்போது தற்போது பல மடங்கு அதிகரிச்சது. நகைப்பிரிவுகளிடையே இப்போ மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த தங்க விலை மேலும் அதிகரிக்குமா குறையுமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அதிகரிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. குறையும் போது வாங்கி வச்சுக்கோங்க. சரி நண்பர்களே, வீடியோவை முழுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இதுதான் இன்னைக்கு விலை நிலவரம். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிடுங்க நண்பர்களே. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் இப்போ ஒரு லைக் பண்ணிடுங்க நண்பர்களே, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.